ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரக்கூடிய காலகட்டம். சரி, நமக்கு லாபம் வருதே, நமக்கும் இது ஒர்க் அவுட் ஆகுதேன்னு சொல்லி இவர்கள் கொஞ்சம் கரடு முரடாக தாறுமாறாக நிறைய விஷயங்களை ஓவர்லோடு செய்து கொள்வார்கள். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இவங்களுடைய சகோதரர்களோ இல்லை சில நேரத்தில் இவர்களுடைய தாயாரோ இவர்களை கடன் வாங்க சொல்வார்கள். சரின்னு இவர்களும் வாங்கி விடுவார்கள். அந்த கடனில் மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இதை இப்படியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எப்படின்னா, சில நேரங்களில் இவர்களே இவர்களது குழந்தைகளை கடன் வாங்க சொல்வார்கள். பிறகு அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இவர்களுக்கும் இவர்களது குழந்தைகளுக்கும் கூட சில நேரங்களில் கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் வீரியமாக பேசுவதன் மூலம், சில நேரங்களில் மற்றவர்களை காயப்படுத்துவதன் மூலம் கூட நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் நமக்கு வராமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். அப்போ இங்க சாட்டான்ங்கிறது அம்மாவை குறிக்கக்கூடியது. ஏன்னா மாத்துர்ஸ்தானாதிபதி சகோதர ஸ்தானாதிபதியாகவும் இங்க சாட்டான் தான் வருது. அப்போ இவங்களுடைய சகோதரரோ இல்லைன்னா சகோதரியோ இல்லைன்னா இவங்களுடைய அம்மாவோ இவர்களுடைய கணவன் கூட ஏதாவது ஒரு சின்ன உறவு முறை சிக்கல் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா இவர்களது தலை உருளும். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக ஒன் எயிட்டி டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது. இப்போ நமக்கு இந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனா இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். பிறகு இந்த சனியின் கும்ப வீடு என்பது செவ்வாய்க்கு சமம் என்ற ஒரு அந்தஸ்து வருகிறது. செவ்வாயின் மேஷ வீட்டில்தான் சனி என்பவர் நீசமடைகிறார். செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தில் சனி என்பவர் பகை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறார். இப்போ இந்த செவ்வாயை வந்து நம்ம கமாண்டோ, தளபதி, போர்த்தலைவன், வெற்றி வாகை சூடுபவன், நெருப்பாக இருப்பவன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுறோம். சனியை வந்து சாஸ்திரங்களில் நீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீஜன் அப்படின்னா டெபிலிட்டேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனிங்கிற கிரகத்துக்கு என்னன்னா, செவ்வாய்ங்கிற நீனுமே என்ன மாதிரி ஒரு அசுப கிரகங்கள்ங்கிற ஒரு லிஸ்டில் தான் வந்து விழுகிற. ஆனால் உன்னைய வந்து கமாண்டோங்கிறாங்க, உன்னைய தளபதிங்கிறாங்க, என்னைய போய் நீஜன்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பகை உணர்ச்சி எப்பொழுதுமே இந்த செவ்வாய் மேல் இருக்கும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவில்லா பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனே இல்லாத பிரச்சனை. இப்போ செவ்வாங்கிறது நெருப்பு, சனிங்கிறது வந்து காற்று. நெருப்பு ஒரு இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்று வந்து என்ன பண்ணும்னா அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, காற்று அடிக்க அடிக்க நெருப்பு என்பது அந்த இடத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது காவல்துறை அதிகாரிகளை வந்து குறிகாட்டக்கூடிய கிரகம். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பிரச்சனையான பிரச்சனையான நபர்களை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவார்கள். சனி என்பது அங்கு வாதாடக்கூடிய வக்கீல்களை குறிகாட்டக்கூடிய கிரகம். அந்த வக்கீல்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி, வாதாடக்கூடிய திறமையில் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்னாகும், உள்ளுக்குள்ளரையே ஒரு கோல்டு வார், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக், உண்டு இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. சனி என்பவர் ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு மாதிரி ரிசர்வ்டாக சில நேரங்களில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கூட நடந்து கொள்ளக்கூடிய நபர். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இப்போ கோச்சாரத்தில் இருபத்தி ஒன்பது ஏழு, அதாவது ஜூலை மாதம் கடைசி முதல் பதிமூணு ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரை இந்த ரெண்டு கிரகங்களும் நீயா நானா என்று பார்த்து கொள்ள இருக்கிறது. ஆனால் இந்த பலனை நம்ம ரொம்பவும் நுணுக்கமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கோச்சாரத்தில் சனி என்பவர் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்டு கொடுத்து ரிசர்வ்டாலாம் இருக்க மாட்டார். நீ ரஃப்பா நானும் ரஃப்பு, நீ டஃப்பா நானும் டஃப்பு, நான் உனக்கு ஈக்குவலாக மோதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதைத்தான் வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழுகிறது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலனை நாம் நுணுக்கமாக பிரித்து பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறவர் வந்து கணவனை குறிகாட்டக்கூடியவர், ஆண்களுக்கு சகோதரர்கள், இடம், பூமி, சொத்துக்கு செவ்வாய் பொதுவான காரகத்துவ அதிபதியாக வருகிறது. விருச்சிக ராசிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, ராசியாதிபதி செவ்வாய் இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் நாற்பத்தெட்டு நாள் சஞ்சாரம் செய்ய போகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த லாப செவ்வாய் அப்படிங்கிறது பொதுவாகவே அபிவிருத்தியை தான் கொடுக்கும். இந்த நேரத்தில் இந்த செவ்வாய்க்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த வக்கர சனியின் உக்கிர பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரக்கூடிய காலகட்டம். சரி, நமக்கு லாபம் வருதே, நமக்கும் இது ஒர்க் அவுட் ஆகுதேன்னு சொல்லி இவர்கள் கொஞ்சம் கரடு முரடாக தாறுமாறாக நிறைய விஷயங்களை ஓவர்லோடு செய்து கொள்வார்கள். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இவர்களுக்கு ராசியாதிபதியே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருது. அப்போ அந்த ஆறுங்கிறது கடன், நோய், எதிரியை குறிகாட்டுகிறது. அப்போ இந்த ஆறாம் வீட்டுக்கு அதிபதியை நான்காம் அதிபதியும் இவர்களுக்கு மூன்றாம் அதிபதியும் இவர்களுடைய ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பார்க்கிறது. அப்போ தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதாவது நமக்கு இப்போ கொஞ்சம் காசு வருது, எந்த கடனாக இருந்தாலும் நம்மளால் அடைக்க முடியும்னு சொல்லி இவங்களுடைய சகோதரர்களோ இல்லை சில நேரத்தில் இவர்களுடைய தாயாரோ இவர்களை கடன் வாங்க சொல்வார்கள். சரின்னு இவர்களும் வாங்கி விடுவார்கள். அந்த கடனில் மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இதை இப்படியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எப்படின்னா, சில நேரங்களில் இவர்களே இவர்களது குழந்தைகளை கடன் வாங்க சொல்வார்கள். பிறகு அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இவர்களுக்கும் இவர்களது குழந்தைகளுக்கும் கூட சில நேரங்களில் கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். எப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை மார்ஸ் பார்க்கிறார். இது எல்லாமே இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் அதிகமாக வருகிறது. சில நேரத்தில் அது வம்பு வழக்காக இருந்தாலும், நோய் நொடியாக இருந்தாலும், எதிரி தொல்லையாக இருந்தாலும், ஒரு முடிவு வரவேண்டிய ஒரு நேரத்தில் ஏதாவது ஒன்றை தாறுமாறாக பண்ண போய் அந்த முடிவை நாமே தள்ளி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சாட்டர்ன் பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறது. பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய மார்ஸ் நான்காவது பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறது. ரெண்டுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் வீரியமாக பேசுவதன் மூலம், சில நேரங்களில் மற்றவர்களை காயப்படுத்துவதன் மூலம் கூட நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் நமக்கு வராமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய வெளியில சொல்லிக்க முடியாத பிரச்சனைகள். வீட்டை யாராவது ஒருத்தங்க காலி பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க. சொன்ன டைம்ல அவர்கள் காலி செய்ய மாட்டார்கள். இப்போ வழக்கமாக வீட்டை காலி பண்ணும்போது அவங்க தானே நமக்கு பணம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுங்க சார், அப்போ தான் சார் நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போவோம் அப்படின்னு இவர்களையே மடக்கி விடுவார்கள். இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் ஏற்படும். அதனால் ரொம்பவும் கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் ஹேண்டில் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். குறிப்பாக குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளுக்கு ஒரு வரன் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அந்த குழந்தை வந்து ஏதாவது ஒரு ப்ரொப்போசலை அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கியூட்லேயே கொண்டு வரும். அப்போ அந்த ப்ரொப்போசல் நல்லா இல்லை, என் ஃப்ரெண்டோடைய பையன் என் ஃப்ரெண்டோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் செய்து வைப்பார்கள். பிறகு இதனால் வெளியில் சொல்ல முடியாத சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பது ஏற்படும். இதனால் நிறைய உறவு முறை சிக்கல் வராமல் இவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ், நினைத்த காரியத்தில் வெற்றி அப்படின்னு தான் மூல நூட்களில் சொல்லப்படுகிறது. இப்போ ராசியாதிபதி லாபத்தில் வரும் பொழுது நமக்கு அந்த லாபம் அப்படிங்கிறது வரும். ஆனால் அந்த லாபத்தில் ஏதாவது ஒரு கரடு முரடான ஒரு டிஸ்டர்பன்ஸு, ஒரு பிரச்சனை, முழுசாக வர வேண்டிய லாபம் நமக்கு வராமல் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். ரொம்பவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி பெண்களை பற்றி நம்ம எடுத்தோம் அப்படின்னா செவ்வாய்ங்கிறது பொதுவாகவே கணவனை குறிகாட்டக்கூடிய கிரகம். இந்த செவ்வாய்ங்கிறது இவர்களுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தில் வந்தாலும் இந்த செவ்வாயை சாட்டான் பார்க்கிறார். அப்போ இங்க சாட்டான்ங்கிறது அம்மாவை குறிக்கக்கூடியது. ஏன்னா மாத்துர் ஸ்தானாதிபதி சகோதர ஸ்தானாதிபதியாகவும் இங்க சாட்டான் தான் வருது. அப்போ இவங்களுடைய சகோதரரோ இல்லைன்னா சகோதரியோ இல்லைன்னா இவங்களுடைய அம்மாவோ இவர்களுடைய கணவன் கூட ஏதாவது ஒரு சின்ன உறவு முறை சிக்கல் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா இவர்களது தலை உருளும். அதையும் தவிர சாட்டான்ங்கிறது இங்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. பக்கத்து வீடு எய்த்த வீடை குறிகாட்டுகிறது. அப்போ தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பக்கத்து வீட்டுக்காரர்கள் கிளப்புவார்கள். என்ன கிளப்பலாம் அப்படின்னா, காலையில எந்திரிச்சு நீ வீட்டை கிளீன் பண்ற அப்படின்னு சொல்லி உன் வீட்டுக்கு வாசல்ல இருந்த எல்லா குப்பையும் எல்லா டஸ்ட்டையும் ஏன் வீட்டில் போட்டுட்ட அப்படின்னு அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உண்மையிலேயே இவர்கள் அவ்வாறு செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத தேவையில்லாத பிரச்சனைகள்லாம், உங்கள் வீட்டு வேஸ்ட் வாட்டர்லாம் ஏன் காம்பவுண்டுக்குள்ளே வருது, இதனால என்னோட செடி கெட்டு போயிடுச்சு அப்படின்னு யாராவது ஏதாவது ஒரு குவாரல், ஒரு பிரச்சனையை கிளப்புவார்கள். இந்த இடத்துல இவர்கள் பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் பர்ஸ்ட் ஆகக்கூடியவர்கள். ஏன்னா இவங்க ராசியாதிபதி செவ்வாய்ங்கிறதுனால இவங்க எதையுமே பாயிண்ட் பிளாங்காகத்தான் பேசுவார்கள். இவர்களுக்கு இந்த வளவள கொலக்கொலாவே பிடிக்காது. ஆனால் இது காலகட்டங்களில் இவர்களை இப்படி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி, பாத்தியா அவன் எவ்வளோ கோபப்படுறான் பாத்தியா, அவனுக்கு பொறுமையே இல்லை, அவனுக்கு பிபி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பெயரை பக்கத்தில் இருப்பவர்களும் கூட ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வழக்கமாக இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமான ஒரு பொறுமையை எடுத்துக்கொள்ள வேண்டும். சகோதரர் விஷயமாக இருந்தாலும் கணவர் விஷயமாக இருந்தாலும் அம்மாவே நம்மை கடன் வாங்க தூண்டுவார். அதையும் தவிர குழந்தைகள் கல்வி, வயதை அனுசரித்து குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்கள், இதில் ஏதாவது ஒரு பொல்யூஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவும் கவனமாக இருப்பது மட்டும்தான் இதற்கு நாம் இந்த பிரச்சனைகளை நாம் தீர்க்க முடியும். இதற்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அஷ்டமி திதிகளில் இவர்கள் பைரவர் வழிபாடு செய்வது, முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிரதானமான முருகன் கோயில் என்ன இருக்கோ எல்லா சிவன் கோயில்லையுமே பைரவர் சன்னிதானம் இருக்குது. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்வதன் மூலம் இந்த பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த லாபத்தை ஒரு டென்ஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக இவர்கள் ஹேண்டில் செய்ய முடியும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் இது காலகட்டங்களில் தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைத்தால் நரசிம்மரை வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களே, தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.